அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச ஹைட்ரஜன் மின்சாரத்தை நாம் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது நமக்கு இந்த சாக்கடிக்காத மின்சாரத்தை நாம் கண்டுபிடிச்சோம். இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா 5.5 வோல்ட் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் முட்டை வைக்கிறேன். அப்போ முட்டை வைக்கிறப்போ ஷார்ட் ஆகணும் இல்லையா? அங்கே ஷார்ட் ஆகாது. அதுதான் பெரிய விஷயமே. பாருங்கள், முட்டை வைக்கிறேன். இப்போ செம்பு வந்து பாசிட்டிவ். நான் முட்டை வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே முட்டை வச்சுட்டேன். இந்த இடத்துல பாசிட்டிவ் நெகட்டிவ், செம்பு வந்து பாசிட்டிவ், ஜிங்க் வந்து நெகட்டிவ். இங்கே வந்து ரெண்டு முட்டை வச்சதுக்கப்புறம் இங்கே விளக்கு எரியல. இப்போ நான் எடுத்துடுறேன் பாருங்கள். இப்போ விளக்கு எடுத்தோடனே விளக்கு எரியுது. இதுதான் சாக்கடிக்காத மின்சாரம். போட்ட மறுபடியும் ஒரு முட்டை வச்சு காட்டுறேன் பாருங்கள். முட்டை வைக்கிறேன், எரியல. இப்போ எடுத்துகிற மாதிரி எரியுது பாருங்க. இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். எடுத்தோடனே விளக்கு எரியுது. முட்டை வைக்கிறேன் பாருங்கள். முட்டை வைக்கிறேன்னா விளக்கு நின்றுடும். முட்டை வைக்கிறேன் பாருங்கள். முட்டை வச்சாச்சு. இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்ந்தாச்சு. Electric generator will stop. Electric generate stop when negative and positive connecting. ஆனால் நெகட்டிவ் பாசிட்டிவ் சாதாரண மின்சாரத்தை நெகட்டிவ் பாசிட்டிவ் வந்து சேர்த்துனோம்னா வெடிச்சிரும், அல்லது கடுமையான சேதம் ஏற்படுத்தும் இல்லைங்களா? அல்லது ஜென்ரேட்டர் கருகி போயிடும். சரியா? இப்போ பாருங்கள், எடுக்கிறோம் வைக்கிறோம், எடுக்கிறோம் வைக்கிறோம், இப்போ எடுக்கிறோம் வைக்கிறோம், எடுக்கிறோம் வைக்கிறோம், வச்சாச்சு, எடுத்தாச்சு, வேலை செய்யுது. இப்போ வைக்கிறோம் பாருங்கள். வச்ச உடனே மின்சாரம் நின்று போச்சு. வச்ச உடனே பாருங்கள், மாதிரி எடுக்கிறோம் பாருங்கள், எடுத்தோடனே வேலை எரியுது. சரியா? இதுதான் புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரன் பேர். இது வந்து ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடு ரெண்டு உற்பத்தி ஆகுது. ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடு உற்பத்தி ஆகிறதுனால தான் இது நடக்குது. எதிர்காலத்தில் நமக்கு வந்து சேக்கடிக்காத மின்சாரம் வந்துருச்சு, வந்தாச்சு. இதுதான் விஷயமே. இப்போ சேக்கடிக்காத மின்சாரம் கண்டுபிடிச்சாச்சு. இதை நான் வந்து ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுது இதை வந்து முழுமையாக வோல்ட்டையும் ஆம்பியர் அதிகப்படுத்துகிற மாதிரி டாக்டர் கோட்னாலா அண்ட் ஜோதிஷா ரெண்டு பேரும் சேர்ந்து NPL CSIR விஞ்ஞானிகளான ரெண்டு பேரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வந்து 0.99 வோல்ட்டும் 150 மில்லி ஆம்பரும் பெர் சதுர சென்டிமீட்டருக்கு உற்பத்தி பண்ணியிருக்காங்க. ஆக அவர் கொள்கை வெற்றியடையும். உலகத்துக்கு அதுதான் தேவை. நன்றி, வணக்கம். இந்த ஆர்கே கோட்னாலா கொள்கை தான் கரெக்டு. புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரன்னு சொல்லுவாங்க. ஆக புரோட்டானே எக்ஸ்சேஞ்ச் ஆகுது, ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடு உற்பத்தி ஆகுது. ஹைட்ரேனியம் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும், ஹைட்ராக்சைடு வந்து மைனஸாக இருக்கும். அப்புறம் வந்து ப்ளஸ்ஸில் வந்து வெள்ளி கம்பியும் மைனஸில் வந்து ஜிங்க் கம்பி வச்சுருக்காரு. பெரிய கண்டுபிடிப்பு தான். தாவரத்தினுடைய செயல்பாட்டை அப்படியே என்ன செயற்கை என்ன பண்ணியிருக்காருன்னா, தாவரத்தினுடைய இலைகளில் பார்த்தீங்கன்னா சோடியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், அயன் என்கிற ஃபெர் இருக்கும். இந்த மூணு தான் அடிப்படை. அதுக்கப்புறம் நிறைய துகள் இருக்கும். இது வந்து நானோ துகளாக இருக்கிறனால அது பேராமேக்னெட்டிக்காக மாறுது. புரியுங்க? அப்போ இதே செயற்கை என்ன பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் ஆய்வு செய்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டார். இதுதான் வெற்றியடையும். நான் வந்து mini hydroelectric cell அப்படி தானாக நாங்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தோம். எதனால் உற்பத்தி ஆகுது, ஏன் உற்பத்தி ஆகுதுன்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கின்ற பொழுது தான் அவருடைய காணொலி பார்த்தோம். அப்புறம் அதுவும் கொஞ்சம் அது அவர் ஆழமாக புரிஞ்சு கொடுங்கறதுக்காக கழிவுநீர் மேலாண்மை பற்றி படித்து பார்த்தோம். அப்புறம் வந்து தாவர செல்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது, கழிவுநீர் மேலாண்மையிலையும் இந்த லித்தியம் வரும், லித்தியம் கார்பனேட் வரும், அல்லது சோடியம் கார்பனேட் வரும், அல்லது பொட்டாசியம் கார்பனேட் வரும். அதுக்கப்புறம் வந்து மெக்னீசியம் கார்பனேட் வரும். அதுக்கப்புறம் ஃபெரிக் ஆக்சைடு வரும். இதெல்லாம் வச்சு தான் வந்து ஃபில்டர் செஞ்சு அது வழியாக தண்ணி போகிறப்போ கடுமையான தூக்களை பூரா அது உறிஞ்சி தன் பக்கம் வச்சுக்குது. நல்ல தண்ணி மட்டும் வெளியே அனுப்புது. தாவரம் செய்கிற வேலையை அந்த கழிவுநீர் மேலாண்மை செய்கிறது. தாவரம் எப்படி ஒளிச்சேர்க்கையின் மூலமாக வெளியே இருக்கிற நைட்ரஜன் எடுத்து ஹைட்ரஜனோடு சேர்ந்து புரோட்டீனை கன்வெர்ட் ஆகிக்குது. தாவரத்தில் இருக்கிற அந்த இலையில் இருக்கிற ஹைட்ரஜன் போக ஆக்சிஜனை தானாக வெளியே விட்டுருது. இது எல்லாமே ஏக ஒரு வினாடி நேரத்தில் நூற்றுக்கணக்கான செயல்பாடுகளை செய்கின்றன. நன்றி, வணக்கம்.